தவறுவது மனித இயல்பு. தவறியவர் தவற்றை ஏற்றுக்கொண்டு திரும்புவதும் மனித இயல்பு. அன்பானவர்களே, பல நேரங்களில் மனிதர்களாகிய நாம் செய்கின்ற தவறுகளை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. கடந்த இரண்டு நிகழ்வுகளை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். தவறு செய்திருக்கிறார்கள். தவறை ஏற்றுக்கொண்டு திருந்துவதற்கோ மனமாற்றம் அடைவதற்கோ அவர்கள் தயாராக இல்லை. ஆகவேதான் ஆண்டவருடைய அன்பிலிருந்து அவர்கள் விலக்கப்பட்டார்கள். திருவிவிலியம் இன்னொரு நிகழ்வை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. தாவீது அரசருடைய மனமாற்றம். தாவீது அரசர் செய்த தவறு ஒரு குடும்பத்தையே பழி வாங்கியதை நாம் அறிவோம். ஆண்டவர் பார்க்கிறார், நான் தாவீதுக்கு இவ்வளவு நிறைவான ஒரு வாழ்வை கொடுத்திருக்கிறேனே, இவன் தவறிவிட்டான் என்பதனை உணர்கிறார். உணர்ந்தவர் விட்டுவிடவில்லை. நாத்தான் இறைவாக்குனரை அவனிடத்திலே அனுப்புகிறார். நாத்தான் இறைவாக்குனர் வழியாக தாவீது புரிந்த பாவத்தை, தவறை சுட்டி காட்டுகின்றார். எல்லாவற்றையும் சுட்டி காட்டிவிட்டு தாவீதிடத்திலே நாத்தான் இறைவாக்குனர் கேட்கிறார், இவனை என்ன செய்ய வேண்டும்? தாவீது அரசர் அதற்கான தண்டனையை உறுதிப்படுத்துகின்ற பொழுது நாத்தான் இறைவாக்குனர் சொல்லுகிறார், நீதான் அந்த தவறை செய்திருக்கிறாய். தன் தவறு உணர்ந்த தாவீது ஆண்டவருடைய திருப்பாதத்திலே சரணாகதியாக விழுந்து கிடக்கிறார். ஆண்டவரே, நான் பாவம் செய்தேன், என்மேல் இரக்கமாயிரும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே பாவ மன்னிப்பை வேண்டுகின்றார்.
திருப்பாடல் 51 தாவீதினுடைய மனமாற்றத்திற்கான பாவ அறிக்கையின் திருப்பாடல் என்பதனை நமக்கு சொல்லித் தருகிறது. ஆண்டவரே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும் என்று ஜெபிக்கின்ற பொழுது எந்த அளவுக்கு தன்னுடைய தவறுக்காக தாவீது மனம் வருந்தி இருப்பார் என்பதை கூட நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கண்ணீர் விடுகிறார், கதறுகிறார், சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கிறார். ஆண்டவரே இரக்கமாயிரும் என்று மட்டுமே தாவீதினுடைய மனநிலை ஆண்டவர் பார்த்து அவருக்கு பேரிரக்கத்தையும் பேரன்பையும் பொழிகிறார். அன்பானவர்களே, நாம் அனைவருமே தவறுகின்றவர்கள், தவறி செல்லக்கூடியவர்கள். தவறுகள் நமக்கு பாடங்களை கற்பிக்கின்ற பொழுது அந்த தவறுகளை ஏற்றுக்கொண்டு மனமாற்றத்திற்கான வழியை நம்மால் தேட முடிகிறதா? இல்லை, அவன் அப்படி சொல்லிவிட்டான், அவன் அப்படி செய்துவிட்டான் என்று சொல்லி பழிக்கு பழி எடுக்கக்கூடிய மனநிலைகள் நம்மிடத்தில் இருக்கிறதா? தாவீது அரசர் நல்ல ஒரு மனநிலையை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். நான் தவறு செய்தேன், கடவுள் எனக்கு தண்டனை தருகிறார், ஆனால் நான் உளமாற மன்னிப்பு கேட்கிறேன். நான் ஆண்டவரே சரணாகதி என்று அவருடைய பாதத்திலே அமர்ந்து விட்டேன் என்று சொல்லுகின்ற பொழுதெல்லாம் இத்தகைய மனநிலைகள் நம்மிடத்தில் உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? அன்பானவர்களே, தவறுவது நாம் தான். தவறை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்புவதற்கு, திருந்துவதற்கு, மனமாற்றம் அடைவதற்கு இந்த நாட்கள் நமக்கு வழியாக அமையட்டும்.